ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி போன்ற ச எல்லா தனி சனி தோஷங்களும் நீங்கணும்னு சொன்னாக்கா ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள் தீபம் ஏற்றி அவர் சனீஸ்வரன் முன்னாடி உட்காந்து பிரார்த்தனை பண்ணாலே போதுங்க, நமக்கு எல்லா தோஷமும் நீங்கும் அப்படின்றதுக்காகவே வந்து பிரம்மானந்த சுவாமிகள் வந்து சனி பகவானுக்காக தத்துவமசி என்னும் பிரார்த்தனை மண்டபத்தோட கூடிய சனீஸ்வரன் கோயிலை வந்து கட்டியிருக்காருங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Villupuram மாவட்டம் kalpattu அப்படின்ற ஊரில் தாங்க இருக்குது. நீங்கள் பார்க்குறது அந்த ஊர் கோயிலினுடைய என்ட்ரன்ஸ். இவர் தான் வந்து பிரம்மானந்த சுவாமிகள். இவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இருபத்தோரு அடி உயரமுள்ள நின்ற கோலத்தில் இருக்கிற ஒரு சனீஸ்வரன் கோயிலை தாங்க இங்கே கட்டியிருக்காரு. இந்த கோயிலுக்கு நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னாக்கா முதல்ல நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு விநாயகர் தாங்க. அந்த விநாயகர் வந்து ஒரு குளத்துல இருந்து எடுத்ததாகவும் அவரை வந்து அந்த விநாயகரை வந்து ராஜா தேசிங்கு வணங்கி வந்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம உள்ளே போனதுன்னே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு பிரார்த்தனை பிரார்த்தனை மண்டபம் இருக்குங்க. அங்கே தான் வந்து இருபத்தோரு அடி உள்ள சனீஸ்வர பகவான் இருக்காருங்க. அதுக்கு முன்னாடியே வந்து எள் தீபம் ஏற்றத்திற்கு ஒரு வசதியாக வந்து வச்சுருக்காங்க. அதில் நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அதுக்கு முன்னதாக வந்து தீபம் ஏற்றணுங்க. உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா சனீஸ்வர பகவானை சந்திக்கலாம், பார்க்கலாங்க. அது பார்த்துட்டு நம்ம வந்து கோயிலை வந்து நூற்றி எட்டு முறை வந்து வலம் வந்து இறைவனை வேண்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. உள்ளே நிறைய வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா முனிவர்களுடைய சிலைகளும் இருந்தது. பிரார்த்தனை செய்கிறதுக்கு வசதியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருந்ததுங்க. இவர் தாங்க நம்ம சனீஸ்வர பகவான். இவரை நல்லா வேண்டிக்கோங்க. நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணாலே போதும், அவர் வந்து நம்மளுக்கு நல்லது தான் செய்வார் அப்படின்றது தான் வந்து இவங்களுடைய குறிக்கோளாக இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பெரிய சிலைகளோட உடைய பஞ்சமுக சிவபெருமான், அப்புறம் வந்து அஷ்ட அஷ்டதுர்க்கை, அப்புறம் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் அப்படின்ட்டு எல்லா சிலைகளும் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. இங்கே வர்றதுக்கு நீங்கள் வந்து ரொம்பவே ஈஸியாக வந்துடலாம். Villupuramத்துலேருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த கோயிலுக்கு நீங்கள் ரீச் ஆகணும்னா திருக்கோவிலூர் பஸ்ஸை பிடிச்சி மாம்பழப்பட்டு அப்படின்ற இடத்த இறங்கி உள்ள ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த டிஸ்டன்ஸில் வந்து நடந்தும் வரலாம், ஷேர் ஆட்டோவும் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த சாமியை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாங்க. கோயில் டைமிங் எப்பயும் போல தான், எல்லா கோயிலில் இருக்கிற மாதிரி தான். மற்ற டீட்டெயில் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் வந்து கமெண்ட்லேயும் கேட்கலாம். பாருங்கள், இது பக்கத்தில் இருக்கிற அது பக்கத்துலேயே ஒட்டி தனித்தனி சன்னதிகளில் வந்து எல்லா தெய்வங்களும் இருக்கிறாங்க. பாலமுருகர், கணபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பஞ்சமுக ஆஞ்சநேயர் எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம வணங்கிட்டு ரொம்ப பொறுமையாக பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். அந்த அளவுக்கு அழகான ஒரு கோயில். சு சுற்றமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு சூழலில் தான் இந்த கோயில் இருக்குங்க. இதை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்பவே ஈஸியாக பார்க்கலாம். இவர் தான் பிரம்மானந்த சுவாமிகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பார்த்துக்கோங்க.
பாருங்கள், நவரத்ன நவகிரக கோயில் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்குது. நீங்கள் பார்க்குறது தான் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பார்க்குறது தாங்க சிவபெருமான் சிவனுடைய கோயில், பஞ்சமுக சிவன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பதினோரு அடி உயரத்தில் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது பக்கத்துலேயே வந்து துர்க்கையும் இருந்ததுங்க. இருபத்தி இருபது அடி ஆஹா பதினெட்டு அடி வந்து அந்த துர்க்கை இருந்தது. அதுவும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப பெருசாக நல்லா இருந்ததுங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் வேண்டிட்டும் வந்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி போய் இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கோங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்.